சொல்லப்போனால் கோவப்பட்டு என்கிட்ட பேசுனதில்லை. சும்மா கொஞ்சம் சத்தமாக கூட அதட்டி கூட அப்படிலாம் பேசுனதெல்லாம் இல்லை.
ம்.
மற்றவங்கள்ட்ட பேசி நான் பெருசாக அந்த மாதிரி பார்க்கல.
முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சதுன்னு ஒரு கதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஒரு சில பேர்கிட்ட பொறுப்பாளர்கிட்ட என்னடா நீ வேலை செய்ய மாட்டியா, ஒழுங்கா பார்த்து செய்ய அப்படிலாம் கொஞ்சம் சத்தமாக பேசுவாங்க.
ம்.
அது மாதிரி கூட பேசுனதில்லை. நீ
உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்களில் போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டி தனியாக கலந்தாய்வு விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய்வு விடுறது. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்ன?
ம்.
ஏம்மா இப்படி பண்ணுற, நீ என்ன இப்படி பண்ணுற அப்படிலாம் கூட என்னை கேட்டதில்லை.
ம்.
அதனால் இது இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
ம்.
அதனால் இவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்காது அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு
கழுதைகளை செத்து போச்சான். ஓ குரலி வித்தையா?
ஐயையோ ஐயோ ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயையோ ஐயோ ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயோ ஐயையோ ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயையோ.
தான் இருந்தேன்.
ம்.
முதல்ல இது வந்தோடனே நானே தான் அவருக்கு அமிச்சேன்.
ஓ!
கழுதைகளை செத்து போச்சான். ஓ குரலி வித்தையா?
ஐயையோ ஐயோ ஐயையோ
அன்னைக்கு மாலையோ காலையோ எனக்கு பதிவிட்டாங்க.
ம்.
நான் வந்து இன்னொரு 4 நாளில் ஊருக்கு வந்துடுவேன், நான் அப்போ வந்து உன்கிட்ட நேரடியாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கூட என் மேலே அவர் இந்த 2-3 வருடங்களுக்கு முன்பு கூட என் மீது அவர் எந்த கோபமாக என்கிட்ட பேசினது கிடையாது.
ம்.
நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையாக. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமா இருக்கு.
வாய்ப்பு இருந்தது.
நாம் தமிழர் கட்சியை வளர்த்தது Seeman மட்டும்தான்.
எல்லாருடைய உழைப்புங்க, எல்லாருடைய உழைப்பு.
ம்.
எல்லாரும் அங்கங்கே இறக்கி விட்டுட்டு என்னோடதான் சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
அதை கடைசி வரைக்கும் கொண்டு போய் நிலைநிறுத்தி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பா மாறினதுல அவரோட பங்கு இல்லாமல் இது நடந்துருச்சுன்னு சொன்னா இது எவ்வளோ பெரிய அபத்தம்.
கழுதைகளை செத்து போச்சான். ஓ குரலி வித்தையா?
ஐயையோ ஐயோ ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயையோ.